கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, விசேடமாக ஆனா வருடம் இன்று ஆரம்பிக்கிறது.
ආදරවන්ත දේවදරුවනි, විශේෂයෙන්ම අයන්නව් කියනා ඔය අවුරුද්ද අදින් පටන් ගන්නවා.
எமது கிறிஸ்தவ கேலண்டர் ஆனா, ஆவண்ணா, ஈனா என்ற பகுதிகளில் ஒவ்வொரு வருடமும் மாறி மாறி அது ஆரம்பிக்கிறது.
අපේ කිතුණු දිනපතේ කැලෙන්ඩරේ අයන්න ආයන්න ඊයන්න කියන තුන් වතාවක් බෙදී යන එක අපි දකිනවා.
எனவே இந்த வருடமானது ஆ வருடம் என்று, அதாவது ஏ இயர் என்று ஆரம்பிக்கிறது.
මේ අවුරුද්ද ආ කියන ඒ කියන්නේ ඒ අවුරුද්දෙන් අපි පටන් ගන්නවා.
எமது கடந்த வருடமானது பொதுக்காலம் முப்பதை நிறைவுபடுத்தி அது நிறைவு பெற்றது.
අපේ ගිය අවුරුද්ද සාමාන්‍ය කාලේ තිහක් නිම කරමින් ඒක අවසන් වුණා.
எனவே இந்த வருடத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது நீல மெழுகுவர்த்தியை, திருவருகையின் மெழுகுவர்த்தியை நாங்கள் பொருத்தி எதிர்பார்ப்பின் ஆரம்பத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம்.
ඒ වගේම මේ අවුරුද්ද අපි පටන් ගන්නේ නිල් පාට ඉටිපන්දම දල්වලා අපි බලාපොරොත්තු අවුරුද්ද අපි මෙතනින් පටන් ගන්නවා.
எனவே இந்த மெழுகுவர்த்தியானது கேண்டில் ஆஃப் ஹோப் அல்லது ப்ரொஃபஸி, தீர்க்கதரிசியின் மெழுகுவர்த்தி என்று நாங்கள் கூறுகிறோம்.
මේ ඉටිපන්දම කියන්නේ බලාපොරොත්තු, ඒ කියන්නේ දිවසිවර වගේ ඉටිපන්දම කියලා අපි කියනවා.
எனவே இறைவனால் தீர்க்கதரிசிகளின் ஊடாக எமக்கு அன்றன்று வெளிப்படுத்துகின்ற காரியங்களை மிகவும் அவதானமாக ஏற்று அவற்றை எமது வாழ்க்கையிலே நிறைவு செய்ய எம்மை இந்த புதிய வருடம் அழைக்கிறது.
ඒ වගේම දෙවියන් වහන්සේ විසින් දිවසිවරුන්ට කියන ලද සියලු වචන ඉතා ඕනෑකමින් අපි අවධානයෙන් බලාපොරොත්තුවෙන් තබාගෙන මේ අවුරුද්ද අපි පටන් ගමු.
இதற்கு காரணம் என்னவென்றால், உலகில் வாழ்கின்ற மனிதன் ஏனோ தானோ என்று வாழ ஆரம்பித்து விட்டான்.
මේකට හේතුව මේ ලෝකේ ජීවත් වෙනවා මිනිස්සු ඕන එපාවට දැන් ජීවත් වෙන්න පටන් ගත්තා.
இறைவனுடைய வெளிப்படுத்துதல்களை உணராமல் அவன் தன்னை தானே தனது வாழ்வை மட்டுமே சிந்தித்துக் கொண்டு வாழ ஆரம்பிக்கின்றான்.
දෙවියන් වහන්සේගේ එළිදරව්ව එයා බලන්නේ නැතුව, දෙවියන් වහන්සේගේ වචනට කීකරු වෙන්නේ නැතුව තමන්ගේ භාවිතයෙන් එයා ජීවත් වෙන්න පටන් ගත්තා.
ஒன்றையும் உணருவதில்லை, ஒன்றையும் நோக்குவதில்லை, தன்னை ஆயத்தப்படுத்துவதில்லை.
කිසි දෙයක් බලන්නේ නැහැ, කිසි හැඟීමක් නැහැ, තමන්ව තමන් සූදානම් කරන්නේ නැහැ.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பனிரெண்டாவது மாதம் இருபத்தி ஆறாம் திகதி இந்தோனேசியாவில் சுமத்ராவில் உருவாகிய கடல் பேரலை அநேகரை அழித்ததை நீங்கள் உணர்வீர்கள்.
දෙදහස් හතරේ දෙසැම්බර් විසිහය ඉන්දුනීසියාව සුමාත්‍රා දූපතේ ඒ ඇති වුණා වූ විපත් ඔයගොල්ලෝ සියලු දෙනාම දන්නවා.
கட்டி போட்டிருந்த மிருகங்களையும் கூட்டில் அடைக்கப்பட்ட பறவைகளையும் தவிர அனைத்து மிருகங்களும் பறவைகளும் இந்த உணர்வை ஏற்று அங்கிருந்து தப்பி சென்றது.
මේ බැඳලා තිබා වූ සතුන් ආ කූඩුවේ හිටි සතුන් හැරෙන්න අනිත් සියලු සතුන් මේ විනාශය කලින්ම දැනගෙන එන් අයින් වෙලා සිටියා.
ஆனால் ஆறறிவு கொண்ட பல மனிதர்கள் அதன் சேதாரத்தை, கொடூர நிலையை உணார் உணராமல் சுனாமிக்கு பலியானார்கள் என்பதை நாங்கள் சிந்திக்கின்றோம்.
ඒ හුඟක් හැඟීම් තියෙන මිනිස්සු ඒකේ විපාකය දන්නේ නැතුව ඒක තුල බිලිගත්තා වූ ජීවිතය අපි දකිනවා.
இதை போலவே இயற்கையில் டிட்வா புயலின் அனர்த்தத்தை உணராமல் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் பல உயிர் சேதங்கள் ஏற்பட்டதை நாங்கள் இன்றைய நாட்களிலே காண்கின்றோம்.
ඒ වගේම තමයි මේ පහුගිය දවස් ටිකේ ඇතිවෙච්ච සුළි කුණාටුවට ඒක කීකරු වෙන්නේ නැතුව ඒ තුලින් ගොඩක් අය විනාශ වෙච්ච එක අපි දකිනවා.
கடந்த மாதத்திலிருந்தே இதை தெளிவுபடுத்துகிறோம் என்று அரசாங்கம் கூறுகிறது.
ගිය මාසේ ඉඳලා අපිට මේක දැනුවත් කරා කියලා රජය කියනවා.
எத்தனை பேர் இதை உணர்ந்தார்கள், அவதானி அவதானித்தார்கள், தங்களுடைய பாதுகாப்பற்ற இடங்களிலிருந்து தங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றார்கள் என்று நாங்கள் யோசிக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறோம்.
කී දෙනෙක් මේකට සවන් දීලා මේකට හැවුම්කම් දීලා තමන් ඒ ස්ථානෙන් ඉවත් වෙලා හරි ආකාරව ගියාද කියලා අපි දැන් කල්පනා කරන්න ඕනේ.
ஏனென்றால் இன்று மனிதன் ஏனோ தானோ என்று தனது சுயலாபத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு, தனது வாழ்வை மட்டுமே கருத்தில் கொண்டு, யார் என்ன கூறினாலும் அதற்கு கீழ்ப்படியாமல் சிந்திக்காமல் செயல்படுகின்ற பொழுது அங்கு அனர்த்தங்கள் ஏற்படுகிறதை நீங்களும் நானும் கண்கூடாக காண்கின்றோம்.
ඒකට හේතුව තමයි මේකට මිනිසා හරි ආකාරව අවධානය යොමු කරන්නේ නැතුව තමන් ඕන එපාවට ජීවත් වෙලා කවුරු මොනා කිව්වත් කමක් නැහැ මම මට ඕන විදියට ඉන්නවා කියලා ඉන්නමින් ඒ විනාශය තුල ඇතුල් වෙන එක අපි දකිනවා.
கடைசியிலே அங்கு போலீஸ் படையினர் மக்களை பலவந்தமாக இருக்கின்ற இடங்களில் இருந்து அகற்றினார்கள் என்றும் நாங்கள் காண்கின்றோம்.
අවසානයේදී ත්‍රිවිධ හමුදාව එකතු වෙලා මිනිස්සු බලහත්කාරයෙන් එතන ඉවත් කරා කියලා අපි දකිනවා.
எனவே வாகன இரைச்சல், வானொலி இரைச்சல், ஒலிபெருக்கி இரைச்சல், அலைபேசியின் இரைச்சல், ஆலைகளின் இரைச்சல், வாழ்க ஒழிக என்கின்ற சத்தங்களின் இரைச்சற்குள் மனிதன் மூழ்கி கொண்டே இருக்கிறான்.
මේ මිනිස් ශබ්දය, ශබ්ද ඝෝෂාව තුළ වාහනේ ශබ්දය, ෆෝන් එකේ ශබ්දය, සියලු ශබ්ද මැද්දේ මිනිස්සු දැන් ජීවත් වෙමින් දුක් වෙමින් ඉන්නවා අපි දකිනවා.
எனவே தன்னை தானே மறந்து செயல்படுகின்ற நிலையை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம்.
මිනිසා තමන්ව අමතක කරලා දැන් ජීවත් වෙන තත්ත්වය අපි දකිනවා.
எனவே அகநிலை விழிப்புணர்வை, புறநிலை விழிப்புணர்வை அற்று மனிதன் வாழ ஆரம்பித்து விட்டான்.
පිටස්තර සහ ඇතුළාන්තයේ මිනිස්සු තමන් ගැන හිතන්නේ නැතුව ජීවත් වෙනවා දකිනවා අපි.
எனவே இவற்றை உணர்ந்து வாழவே ஆயத்தமாயிருக்க அழைக்கின்ற காலமே இந்த திருவருகையின் காலமாக இருக்கிறது.
මේ තුලින් අපි අවබෝධ කරමින් හරි ආකාරව ජීවත් වීමට අපි කඳවන්න කැඳවන්නා වූ කාලය මේ ශුද්ධ වූ කාලය.
நம்பிக்கையுடனும் விழிப்புடனும் காத்திருத்தல், அவருடைய நாளுக்காக காத்திருக்க இறைவன் எம்மை அழைக்கின்றார்.
ඇදහිලිවන්තව ඉවසිලිවන්තව උන්වහන්සේගේ පැමිණීමට අපි සූදානම සිටින්න දෙවියන් වහන්සේ අපිව කැඳවනවා.
அனர்த்தங்கள், இறைவனுடைய வெளிப்பாடுகள், இறைவனுடைய சூழ்நிலைகள், இறைவனுடைய சூழல்கள், இவை அனைத்தையுமே மறந்தவர்களாக அவற்றை சிந்திப்பதை அற்றி வாழுகின்ற பொழுது அங்கு பிரச்சனைகளும் இருளும் எமது வாழ்க்கையில் சூழ்ந்து கொண்டு வருகிறது.
මේ විනාශය, දෙවියන් වහන්සේගේ කැඳවීම, දෙවියන් වහන්සේ අපිට දී තිබෙන සියලු දේ අමතක කරමින් අපි කැමැත්තට ජීවත් වෙනකොට අපි අඳුරට තල්ලු වෙන්නා වූ ජනතාව හැටියට අපි දකිනවා.
எனவே தான் அங்கு ரோமர் நூலிலே பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே களியாட்டமும் வெறியும் வேசித்தனமும் காமவிகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்க கடவோம் என்று அங்கு எமக்கு மிகவும் தெளிவாக எடுத்துரைக்கிறது.
ඒ නිසා තමයි රෝමර් පොතේ දහතුන් වෙනි පරිච්ඡේදයේ දහතුන් වෙනි පදය කියනවා, අශෝභන උත්සාහ වලින්ද මදුස්පාන වලින්ද කාම මිත්‍යාචාරෙන්ද සල්ලාලකමින්ද අඩදබර හා ඊර්ෂ්‍යාවෙන්ද වැළකීමු වැළකී සිටිමු කියලා එතනින් පැහැදිලිව අපිට කියනවා.
எனவே இன்று எமது வாழ்வு ஏதோ ஒரு கோணத்திலே சில வேளைகளிலே பிழையான வழியிலே நடக்க ஆரம்பித்து விட்டது.
මේ අපේ ජීවිතය දැන් කාලේ මොනාරි අන්දමින් වැරදි මාර්ගයට අපි ගමන් කරමින් සිටිනවා අපි දකිනවා.
இதை நீங்களும் நாமும் எனது எமது கண்ணோட்டத்தினூடாக தினம் தினம் காணக்கூடியதாக இருக்கிறது.
මේ ඔබ අපි සියලු දෙනාම අපි ජීවිතාන්තය අපේ ජීවිත තුළ දිනෙන් දින අපි දකිනවා.
இப்ப இலங்கையில மது தடை என்று சொல்லி எல்லா இடங்களிலும் இவற்றை அகற்றுவதற்கு அங்கு அரச படைப்பலம் கொண்டு செயல்படுவதை நீங்களும் நானும் காண்கின்றோம்.
මේ සම දැන් ලංකාව තුළ මේ භාවිතය ඉවත් කරන්න මේ අනිත් අපිට නොමැෙන දේවල් සේරම ඉවත් කරන්න දැන් රජය සූදානම්ව සිටිනවා අපි දකිනවා.
இப்ப சொல்லி நான் நினைக்கிறேன் ஒரு வருஷத்துக்கு மேல இது நடைபெற பற்றி வருகிறது.
මේ මද්ද්‍රව්‍ය ඉවත් කරනවා කියලා අවුරුද්දකට වැඩි කාලයක් මතු වුණා.
கடந்த அவர் அரசாங்கமும் அதுதான் சொல்லுச்சு, புதிய அரசாங்கமும் அதுதான் சொல்லுது.
පහුගිය රජයේද මේ රජයේද ඒ දේම තමයි කිව්වේ.
ஆனா இந்த மதுவை அல்லது இந்த ஐஸ் குடு இவற்றை ஏன் எமது நாட்டிலிருந்து அகற்ற முடியவில்லை?
මේ මත්ද්‍රව්‍ය මේ විෂපානය ඇයි අපේ රටින් තුරන් කරන්න බැරි?
மக்களுக்கு அது தேவைப்படுகிறதாக அல்லது மக்கள் அதை நிறுத்த முடியாமல் இருக்கின்ற பொழுது அது கட்டாயமாக விற்பனை செய்யப்படுகிறது.
මනුස්සයන්ට ඒක හිතා දැන් අවශ්‍ය දෙයක් ඒක නතර කරන්න බැරිකම කාලයේදී ඒක අනිවාර්යෙන් ඒක විකුණන්න අවස්ථාවක් තියෙනවා.
எனவே சொல்றதை செய்யாமல் இருக்கின்ற பொழுது பிரச்சனை, அங்கு பாவங்கள், அங்கு தாபங்கள் ஏற்படுகிறது.
කියන දේ හරියට කරන්න තියෙනකොට ප්‍රශ්න එතනින් මතුවෙන්න පටන් ගන්නවා.
இப்ப நாங்க நிறைய சொல்றோம், செய்யறது கிடையாது.
ගොඩාක් දේවල් අපි කියනවා, නමුත් කරන්නේ නැහැ.
கடவுளுக்கு வாக்குறுதி நிறைய கொடுக்கிறோம், செய்யறது கிடையாது.
දෙවියන් වහන්සේට ගොඩාක් පොරොන්දු ඉෂ්ට කරනවා, නමුත් අපි ඒක කරන්නේ
எங்களுக்கு இதை சரியா ஒழுங்காக திட்டமிட்டு நிச்சயமாக அழகாக செய்ய எங்களுக்கு நேரம் இல்லை.
හරි ආකාරව ඒක ප්ලෑන් කරලා හරි ආකාරව ඒක කරන්න අපිට වෙලාව මදි.
எல்லாமே கடமைக்கு செஞ்சுக்கிட்டு வாரோம்.
හැමදේම අපි ඕන එපාවට කරනවා.
இது செய்யணுங்கிறனால செய்யறோம்.
කරන්න ඕන නිසා අපි කරනවා.
அதை நிப்பாட்டிருங்க, அது செய்ய வேணாம்.
ඒක නවත්තන්න. ඒ දේ කරන්න එපා.
கடவுள் உங்கள்கிட்ட பைஃபோர்ஸா இதை செய்ய அதை செய்ய இதை செய்யன்னு செய்ய சொல்லலை.
දෙවියන් වහන්සේ බලහත්කාරයෙන් කිව්වේ නෑ ඔයගොල්ලෝ ඒක කරන්න කියලා.
செய்வதை திருந்த செய் என்று அங்கு தீர்க்கதரிசிகள் எமக்கு ஆதி காலத்திலிருந்தே எடுத்துரைக்கிறார்கள்.
කරන දේ හරි ආකාරව කරන්න කියලා අපේ දිවිසිවරු ඒ කාලේ පටන් අපිට කියනවා.
பாவத்திலிருந்து பாவத்தை விட்டு விலகி மனம் திரும்புங்கள் என்று தீர்க்கதரிசி எமக்கு எடுத்துரைக்கின்றார்கள்.
දිවසිවරුන් කියනවා පාපේ නිවත් වෙලා පසුතැවිලි වන්න කියලා කියනවා.
அது அந்த காலத்து தீர்க்கதரிசிகள்.
ඒ ඒ කාලේ හිටව දිවසිවරුන්.
இந்த காலத்து தீர்க்கதரிசி வாங்க, கடவுள் ஆசீர்வதிப்பாரு, கார் தருவாரு, வீடு தருவாரு, உங்களுக்கு சுகமா இருக்கும், துக்கமே வராது, அப்படி இப்ப உள்ள தீர்க்கதரிசிகள் சொல்றாங்க.
දැන් ඉන්නේ දිවසිවරු කියන එන්න දෙවියන් වහන්සේට යන එන වාහන සියලු දේ කර ඔයගොල්ලන්ට කිසිම විපතක් වෙන්නේ නැහැ කියලා කියනවා.
என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்று இறைவன் எம்மை இந்த பலிபீடத்திற்கு அழைக்கிறார்.
මා මතක් කරන පිණිස මේ දේ කරන්න කියලා දෙවියන් වහන්සේ මේ මූලස්ථානයට අපිව කැඳවනවා.
அவர்களுடைய அவருடைய பாடுகளிலே நாங்களும் இணைந்து பாடுகளை அனுபவித்து வெற்றி கொள்ள இறைவன் எம்மை அழைக்கின்றார்.
උන්වහන්සේගේ මරණය තුලින් ඒ මරණය තුලින් අපිට ජය ගන්න උන්වහන්සේ අපිට කියලා දෙනවා.
அதற்காகவே சீடர்கள் அங்கு தீர்க்கதரிசிகள் உருவாக்கப்பட்டு அவர்கள் எம்மை சில வேளைகளிலே கடிந்து கொண்டு தங்களுடைய பிழைகளிலிருந்து விடுதலை அடைந்து வெளிச்சத்தை அடையும்படி தீர்க்கதரிசிகள் உரைத்தார்கள்.
ඒ නිසා තමයි අපෝස්තලවරුන් දිවස්වරුන් ඒකට කැඳවලා අපිව තරවට කරලා මේ දෙයින් මිදෙන්න කියලා අපිට හරි ආකාරව කියලා දෙනවා.
இதெல்லாம் கேட்கறதுக்கு அழகா இருக்கு, நல்ல ஜொலியா இருக்கு.
මේ දේ කියන්නේ ඉතා අලංකාරව තිබෙනවා. හොඳ ආසාවෙන් අහනවා.
ஆனா செய்வது தான் இல்லை.
එහෙම කරන එක තමයි අමාරු.
அதனால தான் அந்த காலத்திலிருந்து இன்று வரை தீர்க்கதரிசிகள் இறைவனை, அதாவது எமது இருளிலிருந்து, எமது பிரச்சனைகளிலிருந்து, எமது பாவங்களிலிருந்து சிலுவையை நோக்கி சிலுவை பயணத்திலே துன்பப்பட்டு இறைவனை சேரும்படி அழைக்கின்றார்கள்.
ඒ නිසා තමයි දිවස්වරුන් කියන්නේ අපේ අන්ධකාර ලෝකයෙන් අපේ පාපෙන් මිදලා කුරුසිය දිහා බලලා ඒකෙන් හැදෙන්න කියලා අපිට කියලා දෙනවා.
எனவே ஆண்டவரின் வருகை அனைவருக்கும் என்று எமது திருமறை ஏசாயா இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே கூறுகிறது.
දෙවියන් වහන්සේගේ පැමිණීම මේ සියලු දෙනාටම කියලා එසායා පොතේ දෙවෙනි වගන්තිය දෙවෙනි පරිච්ඡේදය කියනවා.
அங்கு சொல்லப்படுகிறது, கடைசி நாளில் கர்த்தருடைய ஆலயம் ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும், எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள் என்று கூறப்படுகிறது.
දෙවැනි එසායා පොතේ දෙවැනි පරිච්ඡේදයේ දෙවැනි වගන්තිය මතු කාලයේදී සමිඳුන්ගේ දෙව් මැදුර පිහිටා ඇති කන්ද උතුම් ලෙසද සියලු කඳු වලට ඉහළින් තිබෙන ලෙසද පිහිටවනු ලබන්නේය. සියලු ජාතියු එතනට ගලා එන්නෝය කියලා කියනවා.
எனவே பிரியமானவர்களே, இந்த வருடத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது
එනවේ ආදරවන්ත දරුවනි, මේ අවුරුද්ද අපි පටන් ගන්නකොට
அநேக இயற்கையின் பாடங்களை நீங்களும் நானும் எதிர்கொண்டு வருகிறோம்.
නොයෙකුත් දේ තුලින් අපි ඉගැන්වීමෙන් ගමන් කරනවා.
இந்த வருடத்திலே அநேக உயிர் இந்த புயலினால் அங்கு சேதமிடப்பட்டிருக்கிறது.
මේ අවුරුද්ද තුළ ඔයගොල්ලෝ දකිනවා නොයෙකුත් ජීවිත මේ ආපදා තුලින් විනාශ වෙනවා අපි දකිනවා.
எனவே இலங்கையில் ஏற்பட்ட டிட்வா புயல் அனர்த்தத்தால் அநேக இலங்கை முழுவதுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது.
මේ නික්කා කියන ඔය සුළි කුණාටුවෙන් මුළු ලංකාවම මේ ප්‍රශ්නයකට මතුවෙලා තිබෙනවා.
அங்கு அநேகர் மரித்திருக்கிறார்கள், அநேகர் காணாமல் போயிருக்கிறார்கள்.
ගොඩක් අය මිය ගිහිලා තියෙනවා. නොයෙකුත් අය දැන් හොයාගන්නත් බැරුව ඉන්නවා.
அப்படின்னு சொன்னா என்ன? ஒருவருடைய பாரத்தை, ஒருவருடைய பிரச்சனையை, ஒருவருடைய துக்கத்தை மற்றவர் கண்டும் காணாதவர்களாக தங்களுடைய வாழ்வையே கருத்தில் கொண்டு செயல்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள்.
ඒකට හේතුව තමයි අනිත් අය ගැන අපි හිතන්නේ නැතුව, අනිත් අය දුකේදී ඒගොල්ලන්ට පිහිට වෙන්නේ නැතුව තමන්ගේ ජීවිතේ තමන් සතුටින් ඉන්න ඕන කියන ඒ මතයේ ඉඳගෙන කරන ක්‍රියාව.
ஆனால் எமது தேவன் எமக்காக நாங்கள் செய்த பாவங்களுக்காக அவர் சிலுவை பரியந்தம் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து நிந்திக்கப்பட்டு துயரப்பட்டு கொடுமையின் கொடுமை முடி சூண்டு எமக்காக அவர் மரித்து எம்மை மீட்க உயிர் தெழுந்ததை நீங்களும் நானும் நினைவு கூற வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
නමුත් අපේ දෙවියන් වහන්සේ අපේ දුක, අපේ පාප, අපේ වේදනාව සියල්ලම කුරුසේ දරාගෙන අපි වෙනුවෙන් අපි ජීවත් වෙන්න ඕනේ කියලා උන්වහන්සේ ඉතා ඕනෑකමින් අපිව මෙතනට ගෙනාවගෙන අපි ඔබ සියලු දෙනාම සිහි කර යුතුයි.
எனவே பிரியமானவர்களே, இந்த திருவருகையின் காலத்திலே நாங்கள் விழிப்புடன் இருந்து இறைவன் கொடுத்த பொறுப்பை சரியாக உணர்ந்து ஒருவரை ஒருவர் நேசித்து ஆதரித்து ஒருவருடைய தேவையை ஒருவர் உணர்ந்து நாங்கள் செயல்படுகின்ற பொழுது இறைவன் உங்களையும் என்னையும் எமது சபையையும் எமது மறை மாவட்டத்தையும் ஆசீர்வதிக்கின்றவராக இருக்கின்றார்.
ආදරවන්ත දරුවනි, මේ එන්නා වූ සුබ කාලය තුල එකිනෙකාගේ ඕනෑකම, එකිනෙකාගේ ප්‍රශ්න ඒ තුලින් අපි ඇතුල් වෙලා එකිනෙකාට උදව් කරලා උපකාර කරලා මේ සභාවත් අපේ සියලු සභාවත් ගොඩගන්න දෙවියන් වහන්සේ අපි සියලු දෙනාම සූදානම් කරන්න සූදානම් වෙනවා.
எனவே இதற்காகவே இறைவன் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார்.
මේ එකම කාරණේ නිසා උන්වහන්සේ අපි සියලු දෙනාම මෙතනට කැඳවලා තිනවා.
எனவே இந்த வருடத்தை ஆரம்பிக்கின்ற நீங்களும் நானும் இந்த திருவருகையின் முதலாவது நாளிலே நாங்கள் எம்மை முற்றிலுமாக இறைவனுடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுத்து நம்பிக்கையுடனும் விழிப்புடனும் இறைவனுடைய வருகைக்காக காத்திருப்போமா?
මේ අවුරුද්ද පටන් ගන්න මේ කාලයේදී මේ පැමිණීමේ කාලය තුල මේ දෙවියන් වහන්සේට අපි සියලු දේ කැප කරලා උන්වහන්සේගේ ගමනේ නැවත ගමනේ අපි බලාපොරොත්තු වෙමින් අවදි වෙමින් ඇදහිල්ලෙන් බලාගෙන ඉමු.
நாங்கள் ஜெபம் செய்வோம்.
අපි යාඥා කරමු.
வல்லமை நிறைந்தவரே,
බලවන්ත වූ පියාණෙනි,
இந்த நாளை நீர் எமக்கு தந்து எமது வாழ்வை மீளாய்வு செய்ய கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம்.
මේ මේ දවස අපිට දීලා අපේ ජීවිතය නැවත පරීක්ෂා කරන්න අපිට දුන්නා වූ අවස්ථාවට ඔබ වහන්සේට ස්තුතියි.
விசேடமாக உம்முடைய பிறப்பிற்கு முன்பதாக நாங்கள் நம்பிக்கையுடனும் விழிப்புடனும் உமக்காக காத்திருக்க எமக்கு கிருபை தாரும்.
ඔබ වහන්සේගේ ඉපදීමට කලින් අපි ඇදහිල්ලවන්තව බලාපොරොත්තු ඔබ වහන්සේ වෙත බලාගෙන ඉන්න අපිට උදව් කළ මැනව.
இந்த காலங்களிலே விசேஷமாக எமது மூதாதையர்கள், ஞானிகள், தீர்க்கதரிசிகள் இவர்களுடைய வாழ்வு, மரணம் இவை அனைத்தையும் நாங்கள் சிந்தித்து எமது வாழ்வையும் கூட பரிசுத்தப்படுத்திக் கொள்ள எமக்கு கிருபை தாரும்.
විශේෂයෙන්ම මේ කාලය තුල අපිට කලින් හිටියා වූ දිව්‍ය සිවරුන් අපේ මුතු මිත්‍රයන් ඒගොල්ලෝ සිහි කරමින් ඒගොල්ලන්ගේ ජීවිතය තුළ ඉගෙන ගනිමින් ඒ තුළ හරි ආකාරව ගමන් කරන්න අපිට උදව් කළ මැනව.
இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டுகிறோம் வல்லமை நிறைந்த பிதாவே.
ජේසුස් වහන්සේගේ අති උතුම්ම නාමයෙන්ය. ආමේන්.